காலையில் ஏஞ்சதுமே தொழுதுட்டு அடுத்த வேளை ஜாமான் கழுவுற வேலை இருக்குமான்னு சொல்லி பார்த்தா, ஆனால் அந்த வேலை இல்லைங்க. ஏன்னா நைட்டே ஜாமான்லாம் வந்து கழுவி வச்சுட்டு தான் வந்து படுத்தேன். காலையில் அந்த வேலை இல்லைன்னா வேறு எதனா ஒரு வேலை இருக்கும் இல்லையா, அதே மாதிரி தான் துணி வந்து அயன் பண்ணுற வேலை இருந்துச்சு. ஊருக்கு போகிறோம் இல்லையா, நாளைக்கு தான் வந்து போகிறோம். அதனால் அயன் பண்ணி வச்சுட்டேன். லஞ்ச் வந்து எதனா சமைச்சிடலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி vangi bath தான் வந்து பண்ணலாம்னு சொல்லிட்டு கத்திரிக்காய் அன்றைக்கி வாங்கிட்டு வந்தேன் இல்லையா, அது அப்படியே இருந்துச்சு. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு சீவி தான் வந்து vangi bath வந்து பண்ணுவேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் வந்து போடுவேன், நல்லாயிருக்கும். கருவாடு வந்து துண்டு கருவாடு இருக்கும் இல்லையா, அது வந்து சுடுதண்ணில் வந்து போட்டுட்டு பொடி பொடிசாக கட் பண்ணி அதில் வந்து சேர்த்தனா இன்னும் சூப்பராக இருக்கும். பாப்பாவுக்கு வந்து பிடிக்கும். vangi bathல வந்து கருவாடு வந்து நான் சேர்ப்பேங்க. ஆனால் கருவாடு வந்து vangi bathல சேர்க்க மாட்டாங்க. நீங்கள் செய்கிற மாதிரி இருந்தால் ஒரு டைம் நான் பண்ண மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் இருக்கவங்களாம் சாப்பிட்டு நல்லா இருக்கு எப்படி பண்ணேன்னு கேட்பாங்க. அது யாரெல்லாம் செய்யலை, சும்மா நானே வந்து ட்ரை பண்ணால் நல்லா இருந்துச்சு. ஒரு டைம் செஞ்சு கொடுத்தேன்னா என் வீட்டுக்காரர் சாப்பிட்டு நல்லா இருக்குன்னாரு. அதனால் அடுத்த முறை அப்படியே வந்து அதை தொக்கு மாதிரியும் யூஸ் பண்ணிப்போம், சாப்பாடு கூட போட்டும் சாப்பிடுவோம். கருவேப்பிலை கொத்தமல்லி இல்லைங்க வீட்டில், நிறைய இருந்துச்சு, காஞ்சி போயிடுச்சா. எங்கள் மாமியார் வீட்டில் போய் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. அதையும் கட் பண்ணி அதில் சேர்த்துட்டேன். பாப்பாவுக்கு லஞ்ச் அதையும் வந்து பேக் பண்ணி கொடுத்துட்டேன். ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் வந்து கொஞ்சம் போட்டுட்டு அப்படியே வந்து வச்சுட்டேன். ஹோம்ஒர்க் வந்து பண்ணல, நேற்று டியூஷன் வந்து போகவே இல்லையா, அதனால் காலையில் ஏஞ்சி அவளே வந்து எழுதுகிற வேலைலாம் வந்து முடிச்சிருவாள். சொல்ல சொல்ல வந்து கரெக்டாக வந்து எழுதுவாள். நான்லாம் வந்து இப்படி சொன்னாலாம் வந்து படிக்கவே மாட்டேன். எனக்கு அந்த வார்த்தைனா என்னன்னே தெரியாது, அந்தளவுக்கு மக்கா இருந்தானே. என் பொண்ணு என்னோட டேலண்ட்டாக வரா.